அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிக்குள் இவை நடந்தே தீரும் என்பதை குருவின் நிலையானது எப்படி உறுதிப்படுத்துகிறது? குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிக்குள் எப்பேற்பட்ட மாறுதலானது நடைபெற இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவின் அமைப்பு மிக அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லைங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சில நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவிடமிருந்து நல்ல நன்மை நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் அமர்வது சில விஷயங்கள்ல அதிர்ஷ்ட யோக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல மடங்கு துன்பம் குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. அப்படி கிடைப்பதன் காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் குறையும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் நான்கு, ஆறு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த நான்கு இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் குருவின் அமைப்பு காரணமாக. ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறார். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் ஈடுபட வேண்டாங்க. ஆனால் அதே சமயம் அவரது சுப பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், பாக்கியஸ்தானத்திற்கு மிக வலுவாக கிடைப்பதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் நடைபெறும். மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் பல சம்பவங்கள் நடைபெறுங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வழியும் குரு பகவானிடமிருந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குடும்ப ரீதியாக புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான ஒரு யோகமும் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக சூழ்நிலை என்பது சனியின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய தருணத்தில் மிக அற்புதமாக அமைய போகுதுங்க. நீங்கள் நினைத்ததை விட நல்ல முன்னேற்றம் உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல கிடைக்கும். ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக பாதிப்பு எதுவும் ஏற்படாதுங்க. தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற பணிகள் மிக சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. அவை நீங்கள் நினைத்ததை விட மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் குரு ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் சிரமம் எதுவும் வராதுங்க. ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறார். ஆனால் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிக்குள் தொழிலில் மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரீதியான பணிகள் திருப்திகரமாகவே அமைய போகிறது. வருமானம் திருப்திகரமாக அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். நிச்சயம் செப்டம்பர் மாதத்திற்குள் நடைபெறுவதற்கான யோகமும் இருக்கிறது. உடனடி கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் பலகாலம் இருந்த பிரச்சனைகள் தற்போது குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக கிடைக்கிறதுங்க. கட்சியில் ஒரு சில முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறலாம். இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் புதன் உட்பட பல கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது. எனவே குரு ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்தவரைக்கும் குடும்ப நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகம் குரு பகவான் ஆவார். எனவே விவசாயத்துறையில மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்துறையில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல ஒரு சாதனை புரிவதற்கான வாய்ப்பும் நீங்கள் நினைத்த உயரத்தை அடைவதற்கான யோகமும் இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.